மே ஒன்பது ஸ்பர்ஜனின் காலை தியானம். ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். எபேசியர் ஒன்று மூன்று. கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால எல்லா நன்மைகளையும் கிறிஸ்துவானவர் தம்முடைய மக்கள் பேரில் பொழிந்திருக்கிறார். பிதானவ பிதாவானவர் கிறிஸ்து மூலமாக உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே தேவன் தம்முடைய மக்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். குமாரன் பிதாவின் குமாரனாக நித்திய நித்தியமாக அவர் இருந்து வருகிறவராக இருக்கிறார். அவ்விதமாகவே தேவன் தம்முடைய மக்களை நித்தியத்து நித்தியத்தில் உலகம் உண்டார்க்குன்பாகவே தெரிந்து கொண்டு அவர் தம்முடைய குமாரர்களாக ஏற்றுக்கொண்டு மறுபிறப்படையதைச் செய்து உன்னதமான அந்த குமாரத்துவத்தை மகவேறு கிருபையை கொடுத்திருக்கிறார். அவ்விதமாக அவருடைய குமாரர்கள் என்று அழைக்கப்படும்படியான கிருபையும் வல்லமையும் கொடுத்திருக்கிறார். நித்திய உடன்படிக்கையின் மூலமாக அவர்தாமே தம்முடைய மகத்துவமான அன்பினால் நம்மை இவ்விதமாக தெரிந்து கொண்டிருக்கிற தம்முடைய குமாரர்களாக தெரிந்து கொண்டிருக்கிற காரியமானது மிக உன்னதமான ஆறுதலுக்குரியதும் பாதுகாப்புக்குரியதுமாக இருக்கிறது. அவ்விதமாக நித்திய உடன்படிக்கையின் மூலமாக தம்முடைய ஞானத்தை கொண்டு நம்மை தெரிந்து கொண்ட தேவன் சர்வ வல்லமையுள்ளவராக நம்பேரில் தம்முடைய கண்களை வைத்து நம்மை பாதுகாக்கிறார். நிச்சயமாக நம்முடைய முழு வாழ்க்கையும் அவர்தாமே கட்டி காக்கிறவராக வழிகாட்டியாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய திட்டத்துக்கு புறம்பாக நம்மை மீட்ட ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே நடைபெறுவதில்லை என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மகிமையின் தேவன் தாமே இந்த உலகத்தினுடைய அண்ட சராசரங்களையும் நம்முடைய நலனுக்காக, தம்முடைய பிள்ளைகளின் கிருபைக்காக, பாதுகாப்புக்காக அவர் செயல்படுத்துகிறவராக இருக்கிறார். தெய்வகுமாரன் தம்மை தாமே தாழ்த்தி இந்த உலகத்தில் வந்து இவ்வளவு பெரிய ஒரு ஸ்லாக்கியத்தை நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் சிந்தின இரத்தம், அவர் சிந்தின வியர்வை துளியோடு கூடிய இரத்தம், சவுக்கால் அடிக்கப்பட்ட அந்த அடி, சிலுவை, இவைகள் எல்லாமே நமக்காக அவர் பட்டவைகளாக இருக்கின்றன. அவருடைய முழுமையான கீழ்ப்படிதல் மூலமாக நாம் எவ்வளவு நன்மை பெற்றிருக்கிறோம்.
இம்போ இப்பொழுது நம் பட்சமாக நமக்காக பிதாவின் வலது பாரிசத்தில் பிதாவை நோக்கி நமக்காக வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிற மக்கள் நிமித்தமாக பரலோகமே மேன்மைக்குரிய காரியங்களை செய்கிற ஒன்றாக இருக்கிறது. தம்மையே நமக்காக ஒப்பு கொடுத்த தேவன் தாமே மற்ற எல்லாவற்றையும் கூட கொடாயிருப்பது எப்படி? பரலோகத்தினுடைய மேன்மையையும் மகத்துவத்தையும் உன்னதமான ஸ்லாக்கியத்தையும் தேவன் நம்மை கொடுத்து அவர் ஆசாரியர்களாக ராஜாக்களாக நம்மை அவர் தமக்கு உரிமை பாராட்டி நமக்கென்று இந்த ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறார்.